அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போறோம்னா, போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா GDSன்னு சொல்லக்கூடிய gramin dak sevak வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பல்கான vacancy 44,228 vacancy யும், நம்ம tamil nadu க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 3789 vacancy க்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும். இதுதான் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஏஜ் லிமிட் கிட்டத்தட்ட 40 வயசுக்கு வரைக்குமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இந்த job பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறீங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு மதிப்பெண்ணோட டீட்டெயில் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ இதுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்க அப்படின்னா நாம் 10th எடுத்துருப்போம் இல்லையா, அந்த மதிப்பெண் அடிப்படையில் தான் இவங்க செலெக்ஷன் லிஸ்ட்டே கொடுக்க போகிறாங்க. ஸோ இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி என்னென்னா, அப்போ 10th நாங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தால் எனக்கு இந்த job கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இதுக்கு முன்னாடி வந்த நோட்டிஃபிகேஷனில் எவ்வளோ மார்க் எடுத்தவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். ஸோ இந்த டவுட்டை கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இது நம்ம winxclass அகாடமியோட புதிய யூடியூப் சேனல். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்றத செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ரைட்டா? ஸோ நிறைய பேர் நிறைய விதமாக வந்து சொல்லுவாங்க, குறைவான மார்க் இருந்தாலும் கிடைக்குன்னு சொல்லுவாங்க, 300 400 கூட கிடைக்குன்னு சொல்லுவாங்க. பட் ரியாலிட்டி அப்படி கிடையாது. கொஞ்சம் டாப் மார்க் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து வேலை கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி அப்படி தான் செலெக்ஷன் ஆயிருக்காங்க. இருந்தாலும் இந்த cut off சொல்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப ரேராக இந்த இடத்தெல்லாம் போய் வேலை பார்க்க மாட்டாங்க, இது ஒரு காட்டு ஏரியா, ரொம்ப ரூரல் ஏரியா, ஸோ ஒரு மலைப்பாங்கான இடம், இங்கெல்லாம் நிறைய பேர் ஒர்க் பண்ண விருப்பமே பட மாட்டாங்க அப்படின்ற இடத்துக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் முன்னுரிமை கொடுக்குறீங்கன்னா மேபி உங்களுக்கு அந்த இடத்துல வந்து மார்க் குறைவாக இருந்தாலும் கிடைக்கும். ஏன்னா அந்த இடத்துக்கு போட்டின்றது கம்மியாகும். ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு டவுன் ஏரியா, இங்கெல்லாம் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க, இங்கே ஒர்க் பண்ண விருப்பப்படுவாங்க, அந்த மாதிரி ஏரியாவுக்கு நீங்கள் சூஸ் பண்ணி அதுக்கான முன்னுரிமை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து cut off வந்து அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் டிவிஷனுக்கு டிவிஷனுக்கு இது மாறுபடும் cut off. ஆல் ஓவர் tamil nadu க்கு இவங்க cut off போகிறது கிடையாது. ஒவ்வொரு டிவிஷனுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. அந்த டிவிஷனுக்கு அப்ளை பண்ணும் பொழுது ஸோ எந்த டிவிஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த இடத்துல என்ன போட்டி இருக்குது, அந்த இடத்துல எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, அதில் யார் டாப்பாக இருக்காங்கன்ற பொறுத்து வந்து அந்த cut off வந்து மாறுபடுது, ரைட்டா? ஸோ அதனால் ஒரு டிவிஷனுக்கு cut off அதிகமாக வரும், ஒரு டிவிஷனுக்கு வந்து கம்மியாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் சொல்லிட்டு இதுக்கு எனக்கு வேலை கிடைச்சதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அவங்கள விட ஒரு மார்க் அல்லது 2 மார்க், 1% 2% கூட கூட வச்சிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து வேலை கிடைக்காம கூட இருந்திருக்கலாம். காரணம் வந்து நீங்கள் வேறு டிவிஷனுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, அவங்க வேறு டிவிஷனுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ இதனால் வந்து cut off வந்து மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா 2023 ஜூலையில் வந்து நமக்கு வந்து தேர்ட் லிஸ்ட் வந்து நம்ம tamil nadu சர்க்கிளுக்கு கொடுத்தாங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் செலெக்ஷன் பண்ணாலும் நிறைய பேர் வந்து டாப் மார்க் இருக்கிறவங்களாம் அப்ளை பண்ணி செலெக்ஷன் ஆனாலும் கூட செலெக்ஷன் ஆனதுக்கப்புறம் போய் இந்த job இல் ஜாயின் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க selection list 1 2 3 4ன்னு சொல்லி அடுத்தடுத்து வந்து கொடுப்பாங்க. அடுத்தடுத்த மார்க் இருக்கிறவங்களுக்கு வந்து வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, ரைட்டா? ஸோ selection list 1லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப் மார்க்காக இருக்கும். அடடா இவ்வளோ மார்க் இருந்தால் தான் கிடைக்குமா, அப்போ நமக்குலாம் கிடைக்காதான்ற அளவுக்கு இருக்கும். பட் லிஸ்ட்டு 3, லிஸ்ட்டு 4லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குறைவான மதிப்பெண் எடுத்திருந்தால் கூட வேலைக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரைட்டா? சரி, இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த பிடிஎஃப் வந்து நான் சொல்லிட்டேன், ஜூலை 2023 ஷெட்யூல் 2க்கு வந்தது, லிஸ்ட்டு 3ல் வந்திருக்கு. இதில் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ மதிப்பெண் அடிப்படையில் வந்து செலெக்ஷன் ஆயிருக்காங்க. எல்லா டிவிஷனும் நம்ம ஒரு டிவிஷன் எடுக்கல, பொதுவாக நம்ம காமனாக டிவிஷன் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம், ஓகேவா? அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளியர் கட் ஐடியா கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எஸ்சி கம்யூனிட்டியில் 95.4% வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. இதான் மினிமம். இதுக்கு மேலே 97, 98, 99 இருப்பாங்க, அது ஒரு விஷயம். பட் மினிமமாக நான் பார்க்கும் பொழுது 95.4% செலெக்ஷன் ஆயிருக்காங்க, ரைட்டா? இது வந்து அரக்கோணம் டிவிஷன் போட்டிருக்காங்க. ஏதோ ஒரு டிவிஷன் வச்சுக்கோங்களேன். இதான் வந்து குறைவாக தெரியுது, நான் பார்த்த வரைக்கும் வந்து குறைவாக இருக்குது. அப்போ இதை மதிப்பெண் அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா ஒரு எஸ்சி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து 477, ஏன்னா 95.4னா நீங்கள் வந்து 500க்கு மதிப்பெண் அடிப்படையில் பார்க்கும்பொழுது 477 மதிப்பெண்ணுக்கு மேலே இருந்தீங்கன்னா எஸ்சி கேண்டிடேட்டுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னும் வந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு 470க்கு மேலே தான் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு உள்ளே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணாலும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுறதும் அப்ளை பண்ணாததும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நான் யாரையும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் இல்லை அப்ளை பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட எந்த ஒரு செக்ஷன் நான் கொடுக்க விரும்பல. பட் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க, ரைட்டா? 477 தான் கிடைச்சிருக்கு. அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து கிடைக்கல. மேபி ஒரு 470 வரைக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். சரி, எஸ்சிக்கு நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது வந்து பார்ப்போம். ஸோ நான் வந்து எது ரொம்ப குறைவாக இருக்கோ அதை வந்து பார்க்குறேன். அந்த டிவிஷனில் நமக்கு தேவையில்லை. மார்க் வந்து குறைவான மதிப்பெண்ணில் எவ்வளோ வந்து செலெக்ஷன் ஆகிருக்காங்க அப்படின்றத நமக்கு முக்கியம் இல்லையா? ஸோ அதனால் பாருங்கள், மாற்றுத்திறனாளிகள் அப்படின்ற வருது. இதில் ஏ கேட்டகரி, பி கேட்டகரி நிறைய பிரிச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 56.2, 53, 78.8, 65. ஸோ இந்த மாதிரி ரொம்ப குறைவாக கூட கிடைச்சிருக்கு. ஸோ மாற்றுத்திறனாளிகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எந்த கம்யூனிட்டி வேணாலும் இருந்துக்கோங்க, ரைட்டா? ஆனால் நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளி, உங்களுக்கு வந்து அரசு பணிகளில் முன்னுரிமை இருக்குது அப்படின்னா நீங்கள் 10th just pass பண்ணியிருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் 250, 300, 350 எடுத்தால் கூட உங்களுக்கு கிடைக்கும். இது மாற்றுத்திறனாளிகளுக்கு. உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இருக்குனாலும் ஓகே, அரசு பணிகளில் எனக்கு முன்னுரிமை இருக்குது சார் அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ மதிப்பெண் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எனக்கு எந்த ஒரு ப்ரிஃபரன்ஸும் கிடையாது சார் அப்படின்னா நீங்கள் இதை பார்த்துக்கோங்க, ஓகேவா? இப்போ ஓபிசி நிறைய பேர் வந்து ஓபிசியாக தான் இருப்பீங்க. காரணம் என்னென்னா பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சி இது நாலுமே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஸோ ஓபிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் வந்து 96.8க்கு தான் வந்து செலெக்ஷன் ஆகி போயிருக்காங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சு மினிமம் கட் ஆஃபாக இருக்குது. இதுக்கு மேலே 97, 98 அப்படின்னு நிறைய இருக்குது. ஸோ 96.8 அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம 500க்குன்னு வந்து கால்குலேஷன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 484 மார்க் வருது.
ஸோ 500க்கு 10ஆம் வகுப்பில் 484 மார்க் எடுத்தவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வேலை வந்து கிடைக்கல அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியுது. அப்போ நாம் என்ன சொல்லலாம்னா, இதை பொறுத்த வரைக்கும் ஓபிசி கேண்டிடேட்டாக இருக்கீங்க, எந்த ஒரு முன்னுரிமையும் இல்லை அப்படின்னா, ஸோ நீங்கள் ஒரு 480க்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு உள்ளே இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கின்ற உறுதிப்பாடு நாங்கள் கொடுக்க முடியாது. பட் இருந்தாலும் ட்ரை பண்ணிங்க, ரைட்டா? ஸோ அப்ளை பண்ணுங்கள், கிடைக்குது கிடைக்கல எப்படி எக்ஸாம் வந்து வைக்க போகிறது கிடையாது. அப்ளை பண்ணிங்க பாருங்கள், கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலாம் ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஆனால் வந்து 480க்கு மேலே இருந்தால் போட்டி போட்டு பாருங்கள். 484க்குலாம் கிடைச்சிருக்கு. ஒரு 485 490லாம் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு ஷூராக வந்து கண்டிப்பாக வந்து கிடைச்சிரும் இல்லையா? ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. இது ஓபிசிக்கு. அதே மாதிரி யூஆருக்கும் அதே தான் 96.8 தான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அன்ரிசர்வ்டுக்கும் ஓபிசிக்கும் ஒரே கட் ஆஃபில் தான் வந்திருக்கு. ஸோ you are இருந்தாலும் உங்களுக்கு 484 மார்க் இருக்கணும் அப்படின்றத தான் கிடைச்சிருக்கு. அது ஒரு சில டிவிஷனுக்கு தான். ஒருவேளை இந்த 484 கூட கிடைக்காம கூட போகலாம். வேறு டிவிஷனாக இருந்தீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு 97 தான் மினிமம் cut off வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை விட இன்னும் கூடுதலாக இருந்தால் தான் உங்களுக்கு கிடைக்கும், ரைட்டா? cut off வந்து டிவிஷன் டிவிஷனுக்கு மாறுபடும்னு நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். ஒரு பொதுப்படியாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் யூஆருக்கு அப்ளை பண்ணாலும் சரி, யூஆர்னா இந்த ஓசி கேட்டகரி ஜென்ரல் கேட்டகரி போடுறவங்க, ஓபிசி இல்லாமல் அப்ளை பண்ணுறவங்க, ரைட்டா? 484 ஓபிசிக்கு 484. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் 480க்கு மேலே இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அதுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்ல முடியாது, முயற்சி பண்ணி பார்த்துக்கோங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இப்போ நம்ம பிசி எம்பிசி, அதாவது ஓபிசினாலே பிசி எம்பிசி ஜென்ரல் கேட்டகரிலாம் பார்த்தாச்சு, எஸ்சியும் பார்த்தாச்சு. அடுத்தது இந்த எஸ்டி இடபிள்யூஎஸ்ல என்னென்னு பார்க்கலாம், ஓகேங்களா? இங்கே பாருங்க, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மாற்றுத்திறனாளிகள் பி கேட்டகரியில் இருக்கிறவங்க பாருங்கள் 53% கூட கிடைச்சிருக்கு. 53% சொன்னால் 265 மதிப்பெண், 500க்கு 265 மதிப்பெண் கூட கிடைச்சிருக்கு. ஸோ மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மார்க் தான் கிடைக்குன்னு எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, அது டிவிஷன் டிவிஷனை பொறுத்து மாறும். அந்த இடத்துல வந்து எத்தனை மாற்றுத்திறனாளிகள் வந்து அப்ளை பண்ணாங்க, அவங்கள எவ்வளோ வந்து cut off அதிகமாக எடுத்திருக்காங்க கம்மியாக எடுத்திருக்கான்றதை பொறுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மதிப்பெண் மாறும். ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி மாற்றுத்திறனாளிகள் நீங்கள் எவ்வளோ மார்க் இருந்தாலும் சரி, 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணிருக்கீங்களா, ஜஸ்ட் அப்ளை பண்ணி பாருங்கள், கிடைச்சா சந்தோஷம், ஓகேவா? சரி. ஸோ இடபிள்யூஎஸ் இருக்கிறதுலே பார்த்தீங்க அப்படின்னா இடபிள்யூஎஸ் தான் வந்து ரொம்ப குறைவாக இருக்குன்னே சொல்லலாம். அதாவது இந்த பிசி எம்பிசியை கம்பேர் பண்ணும்பொழுது, ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 96.8 சொன்னால் 96.8% தான் ஓபிசி யூஆருக்குள்ள கிடச்சிருக்கு. ஆனால் இவங்களுக்கு 82.6 அப்படின்னு கிடச்சிருக்கு. 82.6 அப்படின்னா எவ்வளோ? 414 மார்க்கு. நீங்கள் 96.8னா 484 மார்க்கு. அப்போ பிசி எம்பிசிக்காரங்களுக்கு 484. ஆனால் இடபிள்யூஎஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லுவோம்ல, ஜென்ரல் கேட்டகரி ஓசி கேட்டகரியில் வரவங்க வந்து இந்த இடபிள்யூஎஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு பாருங்கள் 414 மார்க் எடுத்தவங்களுக்கு கூட வேலை கிடச்சிருக்கு, ரைட்டா? ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. இடபிள்யூஎஸ்காரங்களுக்கு ஓகே, 414 அப்படின்னா நீங்கள் 400 மார்க் மேலே இருந்தால் முயற்சி பண்ணி பாருங்கள். இடபிள்யூஎஸ்னால் 400க்கு மேலே வச்சுருக்கு சார்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? சரி, அடுத்தது ஸோ அப்படியே பார்க்குறோம். நம்ம வந்து நிறைய cut off இருக்குது, 97 99 கூட நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம வந்து குறைவான கட் ஆஃபில் எவ்வளோ செலெக்ஷன் ஆகிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ரைட்டா? பாருங்கள், எஸ்டி விருத்தாசலம் டிவிஷனில் வந்து செலெக்ஷன் ஆயிருக்காங்க. 93.4க்கு வந்து செலெக்ஷன் ஆயிருக்காங்க. குறைந்தபட்சம் 93.4. ஸோ 93.4 அப்படின்னா ஸோ இவங்க எவ்வளோ மார்க் செலெக்ஷனாக இருப்பாங்க எஸ்டி கேண்டிடேட் அப்படின்னா 466 மார்க்கு, 500க்கு 466 மார்க்கு எஸ்டி கேண்டிடேட் இருந்து செலெக்ஷனாக இருக்காங்க. தேர்ட் லிஸ்ட்டில் வந்து கிடச்சிருக்கு. ஃபஸ்ட் லிஸ்ட்டு வரல, தேர்ட் லிஸ்ட்டில் வந்து கிடச்சிருக்கு. அப்போ நீங்கள் ஒரு எஸ்டி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு 466க்குலாம் கிடச்சிருக்குன்னா நீங்கள் ஒரு 450க்கு மேலே கூட ட்ரை பண்ணலாம். 450 மார்க்குக்கு மேலே நான் ஒரு எஸ்டி கேண்டிடேட் சார்னால் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து ரூரல் ஏரியாவில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தமிழகம் முழுவதும் எந்த டிவிஷனுக்கு வேணாலும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த டிவிஷனுக்கு தான் அப்ளை பண்ணலாம், ஒன்றும் சட்டம் கிடையாது. தமிழகம் முழுவதும் எந்த டிவிஷன் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் vacancy அதிகமாக இருக்கிற மாதிரியும், அதாவது காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய டிவிஷனும் கொஞ்சம் ரூரல் ஏரியா இருக்க மாதிரி இருக்கக்கூடிய டிவிஷனும் வந்து போட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ 466 மார்க் இதுக்கு முன்னாடி கிடைச்சிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 450க்கு மேலே இருந்தால் போட்டி போட்டு பாருங்கள். கிடைச்சா ஒரு சந்தோஷம், கிடைக்கலனா சரி ஓகே அப்படின்னு விட்டுறலாம். ஓகேவா? சரிப்பா, இதான் வந்து cut off டீட்டெயில். ரைட்டா? அப்போ வந்து ST, SC, ST, OBC, EWS, மாற்றுத்திறனாளிகள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து நான் cut off வந்து சொல்லிட்டேன். லாஸ்ட் இயர் ஜூலை 2023 இந்த cut off தான் வந்து செலெக்ஷனாக இருக்காங்க. இப்போ 2024க்கும் கிட்டத்தட்ட அதே cut off தான் வரும். நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணுறது வேஸ்ட்டு சார், கிடைக்காது சார், நான் 5 வருஷமாக ட்ரை பண்ணுறேன், 4 வருஷமாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு 490 இருந்தால் தான் கிடைக்கும், 500க்கு 500 இருந்தால் தான் கிடைக்கும் அப்படிலாம் வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப், அதாவது இதுக்கு முன்னாடி selection list கொடுத்தாங்களே அஃபீஷியலாக, அந்த பிடிஎஃப் வச்சு உங்களுக்கு நான் cut off என்ன கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் இந்த டைமும் வந்து அந்த அளவுக்கு இருந்தால் தான் வந்து இந்த டைமும் கிடைக்கும். 1 2 முன்ன பின்ன வருஷம் வருஷம் மாறுபடும். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் சுருக்கமாக சொல்கிறேன்னே, இப்போ நான் வந்து யூஆருக்கும் ஓபிசி கேண்டிடேட்டுக்கும் வந்து 484 மார்க் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறேன்னா, நான் இப்போ நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு 480 475 கூட முயற்சி பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து ஒரு மார்க் 2 மார்க் தான் குறையும். எடுத்தோடனே 5 மார்க் 10 மார்க்லாம் குறையுதில்ல. வருஷம் வருஷம் இப்போ 484 இந்த டைம் 483 82 வரைக்கும் தான் கிடைக்கும். அதுக்கு கீழே வந்து குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு மார்க்கு 0.5லேயே வந்து நிறைய பேர் வராங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த cut off ரேஞ்சுக்கு தான் வரும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணலாமா வேண்டாமா, லாஸ்ட் இயர் எவ்வளோ கட் ஆஃபில் வந்து செலெக்ஷனாக இருக்கா, இந்த டைம் எவ்வளோ cut off வரும் அப்படின்ற ஒரு ஐடியாக்கு வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறோம். ஸோ வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் நிறைய யூடியூப் சேனலாக சொல்லுவாங்க 300 மார்க் அப்ளை பண்ணலாம், 250 கூட கிடைச்சிருக்கு அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து, பட் அஃபீஷியலாக வந்து கிடையாது. இதுதான் வந்து அஃபீஷியல், இதுதான் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ரேஞ்சுக்கு தான் கிடைக்கும். ரியலாகவே 4 டைம் அப்ளை பண்ணுவாங்க, 3 டைம் அப்ளை பண்ணுவாங்க. இதுக்கு ஏற்கனவே போட்டி போட்டவங்களாம் கேட்டு பாருங்கள், அவங்களே சொல்லுவாங்க இவ்வளோ மார்க் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. என்ன ஒன்று அப்படின்னா, சேலரி வந்து ரொம்ப குறைவு, அது வந்து பார்த்துக்கோங்க. ஒரு நிரந்தரமான ஒரு அரசு பணி தான். பட் இதுலேருந்து அதுக்கப்புறம் மூவ் ஆகலாம். பட் அதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்கிறாங்க. என்ன ஒன்று அப்படின்னா, ஒரு நடுத்தர குடும்பம், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கீங்க, ரூரல் ஏரியாவாக இருக்கீங்க, ஒரு போட்டித் தேர்வுக்கு படித்து பாஸ் பண்ணி நம்ம குரூப் 4ஓ இல்லை வேறு ஏதாவது ஒரு எக்ஸாமாக கிளியர் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு டைம் இல்லை, படிக்க டைம் இல்லை. படிக்க முடியும் எல்லாராலும் வந்து அதுக்கான வாய்ப்புகளும் அந்த வசதியும் ஏற்படுத்தி கொடுத்தா கண்டிப்பாக எல்லாராலுமே ஒரு போட்டித் தேர்வை வந்து கிளியர் பண்ண முடியும். குடும்ப சூழ்நிலை அந்த பின்னணியினால் என்னால் படிக்க முடியல அப்படின்னா, ஆனால் நான் ஸ்கூலில் நல்லா படித்தேன், 10th நல்ல மார்க் வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த மார்க்கை வச்சு இந்த போஸ்டிங்கை வந்து நீங்கள் வாங்க முடியும். முயற்சி பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? மேற்கொண்டு இந்த job சம்பந்தமாக வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.